எல்லாத்துக்குமே வணக்கங்க. எனக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தசாங்கமெல்லாம் ஏற்றுவாங்க. மனசு சரியில்லைன்னா கோயிலுக்கெல்லாம் போவாங்க. கோயிலுக்கு போனாவே ஒரு புத்துணர்வு கிடைக்குங்க. அந்த மாதிரி புத்துணர்வு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு வீட்லேயே தசாங்கம் ஏற்றுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இப்போ தசாங்கம் தான் ஏற்றிருக்கிறேங்க. கோன் சாம்பிராணி அந்த மாதிரி கேட்டாலாம் கொடுப்பாங்க. பூஜா ஸ்டோர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடைகளை கேட்டால் கொடுப்பாங்க. இதில் கூம்பு மாதிரி இருக்குங்க. நம்ம அப்படியே கூட வைக்கலாங்க. நான் வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் வச்சு மேலே ஒரு கற்பூரம் வச்சிருக்கிறேங்க. இந்த கற்பூரம் வந்து நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அணைச்சி விட்டுறலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மைல்டான புகை வந்துக்கிட்டே இருக்குது பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா அதிகமான மூலிகைகள் கலந்துருக்கிறாங்க. வெட்டி வேறு அந்த மாதிரி மருதம்பட்டை பொடி அந்த மாதிரி நிறைய பொடிகள் கலந்துருக்கிறாங்க. ஜவ்வாது கூட கலந்துருக்கிறாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் ஜவ்வாது ஜவ்வாது வச்சு இது எப்படி நம்ம பயன்படுத்துறதுன்னு பார்த்தோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது கூட கூடுதலாக ஒரு பொருள் நம்ம சேர்த்த போகிறோங்க. நம்ம சேனலில் எப்படி வந்து தசாங்கம் செய்யலான்னு பதிவு பண்ணியிருக்கிறேங்க. மறக்காமல் நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்க. நம்ம தசாங்க வீட்டில் ஏற்றுறதுனால ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குங்க. தசாங்கம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு நம்ம வாங்கிக்கலாங்க. அதிக விலையும் இல்லைங்க. பாருங்க, உங்களுக்கு தசாங்கத்தையே நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி தான் பவுடராக இருக்குங்க. இது வந்து நான் கடையில் வாங்கினதுங்க. வீட்டில் செஞ்சது ஆல்ரெடி காலி ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்பூனில் வச்சு அப்படியே நீங்கள் கப்பு மாதிரி வச்சிங்கனாவே போதுங்க. மேலே ஒரு கற்பூரத்தை வச்சிங்கன்னா போதுங்க. லைட்டாக மைல்டான ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வியாபாரமெல்லாம் செய்வீங்க பார்த்தீங்களா, தொழில் கூட அங்கே கூட நீங்கள் வைக்கலாங்க. வீட்டில் பூஜை அறையிலெல்லாம் வைக்கலாங்க. பாருங்கள், புகை போகிறது உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேங்க. ஒரு மைல்டான ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் ஊதுபத்திக்கு பதிலாக இது பயன்படுத்தலாங்க. ஒரு சிலருக்கு தசாங்கம்னா என்னன்னே தெரியாதுங்க. நீங்கள் கடைகளில் கேட்டால் கொடுப்பாங்க. பெரிய பெரிய கடைகளில் கூட இருக்குங்க. கட்டாயமாக நீங்கள் வாங்கி பாருங்க. இப்போ வந்து தசாங்கத்துக்கு கூட நம்ம என்ன பொருள் சேர்த்துனா இன்னும் கூடுதலாக நறுமணம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வேற எந்த பொருளுமே இல்லைங்க. இப்போ கீழே இருக்குது பார்த்தீங்களா இந்த ரோஜா பூ. நான் இந்த ரோஜா பூ தான் எடுத்துருக்கிறேங்க. அதாவது இந்த மாதிரி ரோஜா மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணுங்க. மஞ்சள் நிறத்தில் பழுப்பு நிறத்துல எல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா, ஆரஞ்சு நிறத்தில் அந்த ரோஜாலாம் எடுத்துக்க கூடாதுங்க. பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பன்னீர் ரோஜா மட்டும் நீங்கள் எடுத்துக்குங்க. பன்னீர் ரோஜா எடுத்து நல்லா வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க. மிதமான வெயில்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மாலை வெயிலில் காய வைக்கலாங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்லா காய வச்சிருங்க. காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பவுடர் கிடைக்குங்க. நான் வந்து இதே மாதிரி ரோஜா பூ தான் ஒரு இருபத்தி ஐந்து பூ பக்கமாக நான் வந்து காய வச்சு எடுத்தேங்க. கொஞ்சம் வந்து இதில் கலந்து, அதாவது தசாங்கத்தில் கலந்து பற்ற வச்சுட்டேங்க. எனக்கு இவ்வளோ பொடி தான் கிடச்சிருக்குதுங்க. நீங்கள் கார்லி காருக்கெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா கோயிலில், அந்த பூ கூட நீங்கள் காருக்கு வாகனத்துக்கெல்லாம் மாலையாக போடுவோம் பார்த்தீங்களா, அதை ரிமூவ் பண்ணுறப்ப நீங்கள் இந்த ரோஜா பூ இருந்துச்சுன்னா கூட நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாங்க. கோயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கெல்லாம் சாத்திட்டு நம்மளுக்கு ரோஜா பூ மாலையெல்லாம் கொடுப்பாங்க. அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இல்லை ஒரு பத்து ரூபாய்க்கு நீங்கள் ரோஜா பூ இந்த மாதிரி பன்னீர் ரோஜா வாங்கினா கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நாம தசாங்கம் ஏத்துறதுனால மனசுல பயங்கரமான புத்துணர்வு கிடைக்குங்க. நரம்புகள் வந்து வந்து நம்மளுக்கு தூண்டப்படுதுன்னு சொல்றாங்க. பாருங்க, புகை எப்படி வருதுன்னு பாருங்க. கட்டாயமா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இதுல ஏதாச்சும் டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த நல்ல பயனுள்ள தகவலை சந்திக்கலாங்க. அப்படியே நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கல இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.